வணக்கம். நம்ம ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ வழக்கமாக நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா, திருப்பத்தூர் மாவட்ட தொன்மை பாதுகாப்பு மையம். இந்த பாதுகாப்பு மையத்தோட ஒருங்கிணைப்பாளராக துய்யநெஞ்ச கல்லூரியோட தமிழ்துறை உதவி பேராசிரியர் ஐயா பிரபு, செயலாளராக முத்தமிழ் வேந்தன், தலைவராக ராதாகிருஷ்ணன், இவங்களெல்லாம் ஒரு குழுவாக வந்து பயணிக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் பிரிக்கப்பட்டு, வேலூர் மாவட்டம் பிரிக்கப்பட்டு இப்போ திருப்பத்தூர் மாவட்டமாக பிரிஞ்ச பிறகு பல்வேறு ஆவணங்களை வந்து அவங்க வந்து ஆவணப்படுத்திருக்காங்க. குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா செப்பேடுகள், நாணயங்கள், கல்வெட்டு, சதிக்கல், இப்படியான இந்த தொல்லியல் சார்ந்த பதிவுகளை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம தமிழகத்தில் வட மாவட்டங்களில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாறை ஓவியங்கள், இந்த பாறை ஓவியங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் இருக்கு. பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா செல்லியம்மன் கொட்டாய் அப்படின்ற அந்த பகுதியில் வந்து கந்திலி பக்கத்தில் இருக்கிற அந்த பகுதி பாறை ஓவியங்களை வந்து பார்த்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த மயில்பாறை பக்கத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படியான பதிவுகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து என்ன அப்படின்னா, அந்த பாறை ஓவியங்களில் வந்து குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு இல்லை ஒரு நாலஞ்சு இல்லை ஒரு பத்து அவ்வளோதான் இருக்கும் உருவங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம ரொம்ப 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 முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எந்த இடம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நம்ம ஆலாங்கயம் போகிற பகுதியில் ஒன் not two Rediyur என்ற பகுதியில் ஏலகிரி மலையோட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த மக்கள், அந்த கீழே வசிக்கிற மக்கள் வந்து என்ன அப்படின்னா அந்த பகுதியில் வந்து ஒரு தெய்வ வழிபாடை வந்து நடத்துகிறாங்க. அவங்களுடைய தகவலின் பேரில் வந்து அவங்க ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப இந்த வட மாவட்டத்தையே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கான ஒரு நல்ல ஒரு பாறை ஓவியங்கள் இருக்குது. இது வந்து வெண்மை நிற பாறை ஓவியங்கள். இந்த பாறை ஓவியங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த பகுதியில் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மனித உருவங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து என்ன அப்படின்னா விலங்கு மேலே வந்து இருக்கிற மாதிரியும், விலங்கு வந்து வேட்டையாடுற மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து சண்டை போடுற மாதிரி இருக்குது. குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த பகுதி வந்து குகை வந்து எங்களுக்கான சொந்தமானது அப்படின்ற அந்த பக ஓவியங்களெல்லாம் வந்து நிறைஞ்சு கிடக்குது. அப்படியே வந்து பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ நம்ம தமிழகத்துல பெரும்பாலான பாறை ஓவியங்கள் அல்லது குகை ஓவியங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு இதில் தான் இருக்குது. வட தென் மாவட்டங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா மதுரையை வந்து நம்ம குறிப்பாக சொல்லலாம். அந்த அழகர் மலையிலெல்லாம் கூட இருக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம வட மாவட்டங்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது வந்து என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இருக்கட்டும், திருப்பத்தூர் மாவட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு தொகுப்பான ஓவியங்கள் வந்து பார்க்கறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கு. அதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, நம்முடைய ஒருங்கிணைப்பாளர், திருப்பத்தூர் மாவட்டத்தோட ஒருங்கிணைப்பாளர் ஐயா பிரபு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பாறை ஓவியங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு ஓவியமா இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது வந்து என்ன அப்படின்னா அப்படியே நெஞ்சம் பதறுது. அஹ் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த பொக்கிஷம் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, இங்க வர்ற அந்த மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் அது மேல வந்து கரியால பூசி இருக்கிறாங்க, சாம்பல் பூசி இருக்கிறாங்க, பேரெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அதனால வந்து என்ன அப்படின்னா அதோட இயற்கையான தன்மை வந்து மாறி இருக்கு. பெரும்பாலான ஓவியங்கள் வந்து தெரியாமே போயிருக்கு. ஆஹ் ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கு. நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மக்கள் ஆஹ் ஆஹ் இப்படி வாழ்ந்திருப்பாங்க, அதோட பழக்க வழக்கங்கள், பண்பாடு, அதோட விஷயங்கள் தொடர்ச்சியான இதை வந்து ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த ஆவணப்படுத்தினதை வந்து இன்னைக்கு வரையும் வந்து பாதுகாப்பாக வந்த இந்த காலகட்டத்துல சமீப காலமாக ஒரு ஐம்பது ஆண்டுகள் இல்லை ஒரு நூறு ஆண்டுகள் இந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் இந்த வரலாற்றோட வீரியம் வந்து தெரியாமே அவங்க வந்து அழிக்கிறது, அஹ் தொடர்ந்து அந்த மாதிரியான விஷயங்களை செய்யறது அப்படின்றது வரும் தலைமுறைக்கு வந்து இல்லாம போயிடும். அஹ் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை வந்து நம்ம பாதுகாக்கணும். மக்களுக்கு நாங்க சொல்ற ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த மாதிரியான தொன்மையான வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் நாம் வந்து பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு ஒரு செய்தியோடு நம் மக்களின் குரலாக உங்களிடம் விடைபெறுவது நம் மக்களின் குரல் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.